அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய கார் ரிவ்யூ, இந்த காரை ஒரு லெஜண்ட் அப்படின்னே சொல்லலாம். எஸ், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், Tata Safari 2021ஓட ஒரு நியூ Tata சஃபாரியை பற்றி தான் இன்றைக்கான ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Tata சஃபாரினால நமக்கு ஞாபகம் வரக்கூடியது ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கக்கூடிய ஒரு கார். இந்த கார் உண்மையிலேயே Tata சஃபாரியா இல்லை ஹேரியர் 7 சீட்டரை Tata சஃபாரின்னு சொல்லி நம்மள்ட்ட விற்க பார்க்குறாங்களா? இதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil Wheels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த காரை ரிவ்யூ பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ண ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் இருக்க காவேரி Tata. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் டிஸ்பிளேலையும் உங்களுக்கு ஷோ ஆகும். Tata கார் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னடா கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பேசுகிறானேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. திருச்சியில் வெயில் பயங்கரமாக இருக்குது, இன்னும் வீடியோ கூட எடுக்க முடியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மணி ஒரு 1:30 2 மணிக்கு கிட்டத்தட்ட ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் Tata Safari பார்த்தீங்க அப்படின்னா 1998 காலகட்டங்களில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த Tata சஃபாரினால நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட கம்பீரமான தோற்றம் தான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அரசியல் பிரமுகர்கள் இந்த காரை பயன்படுத்தினாங்க. சீரியஸ்லிங்க, இந்த காரில் அந்த எக்ஸ்ட்ரா கிராஷ் கார்டு, அந்த ஹாருன்னு, அந்த கொடியெல்லாம் போட்டுட்டு அந்த பெரிய பெரிய மாலையெல்லாம் போட்டு இந்த கார் வரும்போது அந்த கம்பீரமான தோற்றம் இருக்கே பா, சூப்பராக தான் இருக்கும். அதே போல் தான் இந்த Tata சஃபாரியை நான் நியூ சஃபாரியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, ஸோ கிராவிட்டாஸ் அப்படிங்கிற பெயரை மாற்றி Tata Safari அப்படிங்கிற பெயர் வச்சிருக்கிறது எனக்கே கொஞ்சம் டிசப்பாயிண்டாக இருந்துச்சு. உண்மையிலே இந்த காரை நான் நேரில் பார்க்குற வரைக்கும் அப்படி தான் நினச்சேன். நேரில் பார்த்ததுக்கப்புறம் இதோட லுக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இதோட டிசைனாக இருக்கட்டும், அந்த பக்கத்தில் நின்று பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரோட டிசைன் உண்மையிலேயே சூப்பராகவே இருக்குது. ஹேரியருக்கும் Tata சஃபாரிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாகவே பார்ப்போம். ஸோ இந்த காரோட டிசைன்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நம்ம இங்கே பார்க்கக்கூடிய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா சஃபாரியோட டாப் அண்ட் மாடலான XZA+ மாடலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரேஞ்சில் எனக்கு ப்ரைஸ் தெரியாது. ப்ரைஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் டீலரோட கான்டாக்ட் நம்பருமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
Tata Safari Tata Safari பார்த்தீங்கன்னா ஒமேகா ஆர்க் பிளாட்ஃபார்மில் தான் பில்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதே பிளாட்ஃபார்மில் தான் ஹேரியரும் பார்த்தீங்க அப்படின்னா பில்ட் பண்ணுறாங்க. இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் ரோவரோட D8 பிளாட்ஃபார்மை டிரைவ் பண்ண பிளாட்ஃபார்ம் தான் இந்த பிளாட்ஃபார்ம். Tata சஃபாரிக்கும் ஹேரியருக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருந்தாலும் ஒரு சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க Tata சஃபாரியில். ஸோ அதோட ஃபஸ்ட்டு சேஞ்ச் அப்படின்னு பார்க்கும்போது இதில் கொடுத்துருக்க அந்த ஃப்ரண்ட்டில் இருக்க கிரில்ஸ்.
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரில்ஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரையாரோ பேட்டர்ன் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரோம் ஸ்ட்ரிப் லைன் ட்ராவல் ஆகுது. அந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. இந்த ட்ரையாரோ பேட்டர்னும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது மேலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேட் கிரே கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டிஆர்எல் கொடுத்துருக்காங்க, எல்இடி டிஆர்எல். ஸோ இந்த டிஆர்எல் தான் உங்களுக்கு வந்து இண்டிகேட்டராகவும் ஆக்ட் ஆகும். ஸோ இண்டிகேட்டர் போடுற சமயங்களில் வந்து இண்டிகேட்டராகவும் ஆக்ட் ஆகும். கீழே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹெட்லைட்ஸ் வந்து ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாக் லேம்ப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாக் லேம்பை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரே கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு மேட் கலர், மேட் ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஒரு கிரே கலர், அதுவுமே பார்க்க ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. ஸோ இதை சுற்றியும் ஹெட்லைட்டை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில்வர் குரோம் கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்கிப் பிளேட் வந்து ஒரு கிரே கலரில் ஸ்கிப் பிளேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த ஃப்ரண்ட் டிசைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சூப்பரான டிசைன் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே வெஹிக்கிளோட சைட் ப்ரொஃபைலுக்கு வருவோம். சைட் ப்ரொஃபைலில் பார்த்தீங்க அப்படின்னா அலாய் வீல்ஸ் வந்து 18 inches crystal cut alloy wheels கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே இந்த பேட்டர்ன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டோர் ஹேண்டில்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சில்வரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சில்வர் ஃபினிஷ், அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பாடி கலரில் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சைட் மிரர்ஸ் பொறுத்த வரைக்கும் இது ஒரு பியானோ பிளாக் ஃபினிஷில் சைட் மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயே இண்டிகேட்டர்ஸுமே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. காரோட விண்டோவுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரிப் லைன், ஒரு சில்வர் ஸ்ட்ரிப்பு உங்களுக்கு ட்ராவல் ஆகுது. ஸோ பேக் வரைக்குமே அதை கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா roof rail. So roof rail பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரே கலரில் இருக்க ரூஃப் ரயில். எப்படி நான் அந்த ஃப்ரண்ட்டில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஹெட், ஸோ ஒரு மேட் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதே போல் தான் அந்த மேட் ஃபினிஷில் இதை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து ஒரு குரோம் கலரில் ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சஃபாரின்ற பேட்சிங்குமே இருக்குது. சைடில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா B pillar and C pillar பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் டி பில்லர் பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு மேட் ஃபினிஷ், அந்த கிரே கலர் மேட் ஃபினிஷில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ சைட் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் ப்ரொஃபைல் அப்படின்னு தான் சொல்லணும். சைட் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் ப்ரொஃபைல். பார்க்குறதுக்கு இந்த கார் வந்து சஃபாரிக்கான ஒரு தோற்றமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைட் ப்ரொஃபைல்லேருந்து தான் நமக்கு தெரியுது. சைட் ப்ரொஃபைல் ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. ஸோ அப்படியே ரியர் ப்ரொஃபைலுக்கு வருவோம்.
ரியர் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு ரியர் ப்ரொஃபைல். ஆக்சுவலாக டெய்ல் லைட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்இடி டெய்ல் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்க ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாய்லருமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பாய்லர் பார்த்தீங்கன்னா இன்டர்கேட்டட் ஸ்பாய்லர். இந்த காருக்கு ரொம்பவே பொருத்தமாகவே இருக்குன்னு சொல்லலாம் அந்த ஸ்பாய்லர். ஸோ இந்த டெய்ல் லைட்டை சுற்றி இந்த டெய்ல் லைட் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பியானோ பிளாக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. கீழே சஃபாரியோட பேட்சிங், மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரியர் வியூ கேமரா. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பிளேட் வந்து ஒரு டூயல் மஃப்ளர் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது டூயல் மஃப்ளர் கிடையாது, உங்களுக்கு சிங்கிள் மஃப்ளர் தான். இது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு மஃப்ளர் செட்டப்பில் இருக்குது, பட் ஆக்சுவலாக இது மஃப்ளர் கிடையாது.
ஸோ அடுத்து தான் Tata சஃபாரியோட பூட் ஸ்பேஸ்க்கு வருவோம். தேர்ட் ரோ சீட்டை வந்து ஃபோல்டு பண்ணாமல் 88 லிட்டர் இருக்கிற வகையில் கொடுத்துருக்காங்க பூட் ஸ்பேஸ். இதே தேர்ட் ரோ சீட்டை வந்து ஃபோல்டு பண்ணோம் அப்படின்னா 447 லிட்டர் இருக்கிற வகையில் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்டு பண்ணால் தான் இதில் வந்து நம்ம வந்து லக்கேஜ் கேரி பண்ண முடியும். ஃபோல்டு பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் அந்த 88 லிட்டரில் வந்து ஒரே ஒரு பேக் வேணால் வச்சு நம்ம ட்ராவல் பண்ணலாம். பட் 7 பேர் போகணும் அப்படின்னா நம்ம வந்து லக்கேஜ் கேரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த காரை பொறுத்த வரைக்கும். இந்த காருன்னு இல்லை, பொதுவாகவே 7 சீட்டரை பொறுத்த வரைக்கும் லக்கேஜ் கேரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் நீங்கள் ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்கன்ற பட்சத்தில் ஒரு மேசிவான ஒரு பூட் ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரோட ரூஃபில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேனாரமிக் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ரியர் பொசிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்க் ஃபின் ஆண்டனாவுமே கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் எலிமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது.
ஸோ Tata சஃபாரியோட டிசைன் பார்த்துருப்பீங்க. இந்த காரோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ஒரு சூப்பரான டிசைனில் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எஸ்யூவி அப்படின்னாலே ஒரு அக்ரஸிவான ஒரு லுக் இருக்கணும் அப்படிங்கிறது தோற்றம் மாறி போய் இப்போ வந்து ஒரு சாஃப்ட் நேச்சர் இருக்கக்கூடிய காராக தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. ஸோ அதே போல் தான் Tata Safari பார்த்தீங்க அப்படின்னா அந்த லுக்ஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு சாஃப்ட் நேச்சர் கொண்ட கார் டிசைன் போல தான் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ interiors எப்படி இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்ப்போம். ஸோ Tata சஃபாரியோட இன்டீரியரில் இருக்கும். ஆக்சுவலாக இந்த டேஷ்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் பிளாக் வித் ஒரு கிரே கலரில் கொடுத்துருக்க ஒரு டேஷ்போர்ட். சீட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து நல்லாவே ஒரு விசிபிள் அண்ட் வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒயிட்டில் கொடுத்துருக்கனால என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் ஈஸியாக அழுக்காயிடும் இந்த கலரை பொறுத்த வரைக்கும். ஸோ அது கொஞ்சம் ஹைலி மெயின்டெனன்ஸ் தான் சொல்லணும். காரோட சீட்டிங் கம்ஃபர்ட் பற்றி பார்ப்போம். ஆக்சுவலாக சீட் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் சீட் வந்து எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் மட்டும் எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. கோ டிரைவர் சீட்டில் வந்து எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் கிடையாது. ஸோ சீட்டிங் கம்ஃபர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே வேற லெவல் சூப்பரான ஒரு சீட்டிங் கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லெதர் ரேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டேரிங். ஸோ உட்காந்தோன்னா ஸ்டேரிங் பிடிக்கிறதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, வசதியாகவே இருக்குது. அண்ட் லெக் ரூமும் நல்லா இருக்குது, ஹெட் ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்ததாக இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டருக்கு வருவோம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் வந்து டிஜிட்டல்லையும் ஒரு ஆஃப் வந்து அனலாக்லையும் இருக்கிற மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்பீடு வந்து அனலாக்ல கொடுத்துருக்காங்க, ஸோ பாக்கி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டலில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பவர் அண்ட் டார்க் எவ்வளோ டெலிவரி பண்ணுது, டிரைவிங் மோடில் இருக்கா, இல்லை டயர் ப்ரெஷர் மானிட்டர் போன்ற நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லேயே பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம். ஸோ அடுத்ததாக டச் ஸ்க்ரீனுக்கு வருவோம். டச் ஸ்க்ரீன் பார்த்தீங்க அப்படின்னா 8.8 இன்ச்சஸ் கொண்ட டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸோ டச் ஸ்க்ரீன் நல்லாவே ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியானோ பிளாக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ டேஷ்போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உட்டன் ஃபினிஷ் கொடுத்துருக்கிறதும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் டேஷ்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேலெல்லாம் வந்து ஒரு சாஃப்ட் டச் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லெதர் ஃபினிஷில் வந்து ஒரு சாஃப்ட் டச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோர்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா டோரில் இருக்க ஹேண்டில் எல்லாமே வந்து ஒரு சாஃப்ட் டச்சில் கொடுத்துருக்காங்க. டோர் ஹேண்டில்ஸ் எல்லாமே வந்து குரோமில் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மியூசிக் சிஸ்டத்தை பற்றி பார்ப்போம். 8.8 இன்ச்சஸ் கொண்ட ஒரு டச் ஸ்க்ரீன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐரா ஆப் மூலியமாக நிறைய ஃபங்க்ஷன்ஸை நம்மளால் யூஸ் பண்ண முடியுது. ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே போன்ற வசதிகள் எல்லாமே இருக்குது. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி, அதாவது பகல் நேரங்களில் இதோட டச் ஸ்க்ரீனோட விசிபிலிட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கிளியராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாகவே இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த டயலில் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினோட மோடுக்கான சுவிட்சுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து சிட்டி மோடில் இருக்கும். ஸோ ஈகோ மோட் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மோடுக்குமே நம்ம இதில் ஷிஃப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான பட்டன்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க.
ஸ்டேரிங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லெதர் ராப் ஸ்டேரிங். ஸோ இந்த ஸ்டேரிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேரிங்லேயே steering motor audio controls, cruise controls, volume controls, so எல்லா ஃபங்க்ஷன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேரிங்லேயே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும் இந்த ஸ்டேரிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கியர் ஷிஃப்டிங் வருவோம். கியர் ஷிஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இது ஒரு ஆட்டோமேட்டிக் மாடல். ஸோ கியர் லிவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மேலே அந்த ட்ரையாரோ பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. மேலே வந்து அந்த டயல் பேடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து
Rough road mode activated.
Modes வந்து ஷிஃப்ட் பண்ண முடியும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா
City drive mode activated.
so city Drive mode, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rugged road, so rough road mode அப்படின்னு ஒரு மோட் இருக்குது.
Rough road mode activated.
சிட்டி டிரைவ் மோட் இருக்குது.
Wet mode activated.
So wet mode அதுவுமே இருக்குது. உங்களுக்கு மொத்தம் 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சிட்டி மோடில் இருக்குது. இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி 2 வீல் டிரைவ் தான். பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெசர்ட்லேயே கூட அந்த காரை நீங்கள் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி Tata கிளைம் பண்ணுறாங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. மியூசிக் சிஸ்டமில் பார்த்தீங்க அப்படின்னா JBL speaker கொடுத்துருக்காங்க. ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ். சவுண்ட் கிளாரிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சப் ஊஃபருமே கொடுத்துருக்காங்க. ஆம்ரெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதிலே 12 வோல்ட் சாக்கெட் இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு USB சார்ஜருமே பார்த்தீங்கன்னா உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயம். ஸோ எதாவது நீங்கள் ஃபோன் சார்ஜ் பண்ணணுன்னாலும் நீங்கள் அதில் போட்டுக்க முடியும். ஃப்ரண்ட்டில் ஒரு பாட்டில் ஹோல்டருமே கொடுத்துருக்காங்க.
இந்த மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் வசதிகளுமே இருக்குது.
டேஷ்போர்டோட டிசைன் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரியர் சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பின்னாடி போய் பார்க்கலாம்.
ஸோ Tata சஃபாரியோட ரியர் செகண்ட் ரோ சீட்டில் உட்காந்துருக்கும். ஸோ செகண்ட் ரோ சீட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப்டன் சீட் போல் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த சீட் உட்கார்றதுக்கு. ஸோ டிரைவர் சீட் எப்படி இருந்துச்சோ அதே லெவலுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த சீட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஹார்ம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி வெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரியரில் கொடுத்துருக்காங்க. அதாவது பி பில்லரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஸோ ட்ரைவ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது. அந்த கூலிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராகவே இருக்குது ரைட் பண்ணும்போது. ஸோ கம்ஃபர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல லெக் ரூம். ஸோ இந்த லெக் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட் ரோ சீட்டு எந்த அளவுக்கு லெக் ரூம் வேணுமோ அது லெவலுக்கு நீங்கள் வந்து செகண்ட் ரோ சீட்டை வந்து லெக் ரூம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் ரிக்ளைனிங் ஃபங்க்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களாம் லாங்லாம் போகிறீங்க அப்படின்னா இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து நீங்கள் லாங் ரைடு வந்து போகலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ஹெட் ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆர்ம் ரெஸ்ட்டில் சொல்லியிருந்தேன்ல, மொபைல் ஃபோன் வந்து சார்ஜ் போடணும் அப்படின்னா நீங்கள் அதில் வந்து ஹோல்டர் இருக்குது, அது மூலிமா சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ ரியர் டோர்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் இது மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேபி நீங்கள் மொபைல் ஃபோன் வேணும்னா இதில் கூட வச்சுக்கலாம். ஹேண்டில்ஸ் எல்லாமே டிரைவர் சைடில் டோரில் சொன்ன மாதிரியே ரியர் டோர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா டோர்ஸ் எல்லாமே ஒரு சாஃப்ட் டச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பிளாஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே வந்து JBL speakers எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ சீட்டிங் கம்ஃபர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு சீட்டிங் கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. So third row seat comfort எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த காரோட மெயின் அந்த தேர்ட் ரோ சீட் கம்ஃபர்ட் தான். ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பின்னாடி போய் பார்ப்போம்.
ஸோ தேர்ட் ரோ சீட்டில் உட்காந்துருக்கோம். ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ரோ சீட் வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். லெக் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ஹெட் ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. ஸோ என்னோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா 5.8. ஸோ என்னோட ஹைட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஹெட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ்வலாகவே எல்லா கார்ஸ்லேயும் வந்து இந்த தேர்ட் ரோவில் வந்து இந்த தை சப்போர்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதுலேயும் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ 2 பேர் வந்து தாராளமாக இந்த சீட்டில் வந்து உட்காரலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சீட்டுக்கு அந்த சி பில்லரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 ரோலையும் வந்து ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு பாட்டில் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஏசி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிட்சும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தேர்ட் ரோவில் உட்காந்துருக்க ஆட்களுமே சார்ஜ் போடணும் மொபைல் அப்படின்னா இங்கே நீங்கள் சார்ஜ் போட்டுக்க முடியும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ ஃபியூச்சரிஸ்டிக்காக ஒரு நிறைய விஷயங்களை யோசித்து பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் டாட்டாவை பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே கூட ஒரு பாக்கெட் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மொபைல் ஃபோனு இல்லை மித்த எதாவது ஆக்சரிஸ் வச்சுக்கணும் அப்படின்னாலும் இதில் நீங்கள் வச்சுக்க முடியும். ஸோ சீட்டிங் கம்ஃபர்ட் வந்து தேர்ட் ரோ பொறுத்த வரைக்கும் ஓகே, ஒரு நல்ல சீட்டிங் கம்ஃபர்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு 6 பேர் உட்காந்து போகணும் அப்படின்னா இந்த கார் தாராளமாக தான் இருக்கும். சேஃப்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பரிச்சயமானது தான். ஸோ சேஃப்டி விஷயங்களை ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ABS, EBD, airbags பார்த்தீங்க அப்படின்னா 6 ஏர்பேக் போன்ற வசதிகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சேஃப்டி விஷயத்துலையும் ரொம்பவே சூப்பராக தான் பண்ணியிருக்காங்க Tata. ஸோ சேஃப்டிலையும் இந்த கார் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது.
ஸோ அடுத்ததான் இந்த காரோட இன்ஜினுக்கு வருவோம். இந்த இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா 2 லிட்டர் கிரையோடெக் டீசல் இன்ஜினை வந்து சஃபாரி காரில் பயன்படுத்தியிருக்காங்க. அதிகபட்சமாக 170 PS பவரையும் 350 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் வழங்கக்கூடிய வகையில் இந்த இன்ஜினை உருவாக்கியிருக்காங்க.
இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டார்க் கன்வெர்டர் டிரான்ஸ்மிஷனும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இன்னைக்கு பார்க்குற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 6 ஸ்பீட் டார்க் கன்வெர்டர் இருக்கக்கூடிய மாடல் தான். இதோட ஆன் ரோட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காரை டிரைவ் பண்ணி பார்ப்போம்.
ஸோ டிரைவ் மோடில் தான் போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காரோட விசிபிலிட்டி பற்றி பார்ப்போம். ஸோ உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சீட்டிங் போர்ஷன் வந்து நல்ல ஒரு அப்ரைட் போர்ஷன் கிடைக்கிது. உள்ளே இருந்து வெளியில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே விசிபிளாக இருக்குது. பேனட் நல்லா கிளியராகவே தெரியுது. ஏ பில்லர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எந்த ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டுமே க்ரியேட் பண்ணல. ஸோ அந்த லெவலுக்கு நல்லாவே விசிபிளாக இருக்குது. மிரரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப பெரிய மிரர்னு சொல்ல முடியாது, கரெக்டாக இருக்குது. பட் அந்த சைடையும் எதையுமே வந்து மறைக்காத மாதிரி தான் மிரரையும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஜின் நாய்ஸ் கேபின்குள்ளே கேட்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ நல்ல இன்ஸ்டாலேஷன்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஜின் நாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கேபினுக்குள்ளே பெரிய லெவலில் கேட்கவே இல்லை. ஸோ இப்போ ஏசி மட்டும்தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஏசியோட கூலிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே இருக்குது.
ஸோ அடுத்ததாக இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ்க்கு வருவோம். அந்த 350 நியூட்டன் மீட்டர் டார்க் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராகவே இருக்குது. அந்த இனிஷியலில் கிடைக்கக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
இனிஷியலில் கிடைக்கக்கூடிய அந்த பஞ்சுமே ரொம்ப நல்லா இருக்குது. டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கியர்லேருந்து இன்னொரு கியர் ஷிஃப்ட் ஆகுறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெரிய லெவலில் ஃபீல் பண்ணவே முடியல. அந்த குயிக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும். ஆக்சலரேஷன் அதிகமாக கொடுக்குறீங்க, ஒரு 2500 RPM ஒரு 3000 RPMலாம் வண்டி ரீச் ஆனாலுமே சரி, இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெவலுக்கு நாய்ஸ் வந்து கேபின்குள்ளே கேட்கவே இல்லை. அந்த லெவலுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சஸ்பென்ஷன் செட்டப்பும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. காரை கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி பார்ப்போம். சின்ன கார்னரிங் 80+ திரும்புகிறேன், செம்ம ஸ்டேபிளாக இருக்குது. ஸோ நம்ம ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டு திண்டுக்கல் பைபாஸ். இது பிரேக்கை பற்றி முக்கியமாக சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வீல் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. நல்ல பிரேக் பண்ணும்போது அதை நல்லா ஃபீல் பண்ண முடியுது. நல்லா கான்ஃபிடெண்ட்டாக நம்மளால் பிரேக் பண்ண முடியுது. ஸோ பிரேக்கிங் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஹை ஸ்பீடு வந்து பயப்படாமல் போகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. நீங்கள் ஹை ஸ்பீட் போனீங்க அப்படின்னாலும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது இந்த பிரேக்கை பொறுத்த வரைக்கும். So above 80, so 100, 100 plus.
ஸோ இவ்வளோ பெரிய வண்டி நல்லா கான்ஃபிடென்ட்டாக ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து 3 டிரைவிங் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, டிரைவிங் மோட் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. யூஸ்வலாக வந்து சிட்டி மோடில் தான் இருக்கும் வெஹிக்கிள். ஸோ நீங்கள் வந்து எக்கனாமி மோடுக்கும் போடலாம்.
Economy drive mode activated.
So அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மோட் போடலாம்.
Drive mode activated.
So இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் மோடில் போட்டு பார்ப்போம். ஸோ ஸ்போர்ட்ஸ் மோடில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்ஜினோட ஃபுல் ரெஸ்பான்ஸ் நமக்கு தெரியுது. ஸோ ஹையர் RPM வரைக்குமே உங்களுக்கு இன்ஜின் டிரைவ் ஆகுது. கார்னரிங் 100+ பண்ணுறோம். ஸோ செம்ம ஸ்டேபிளாக இருக்குது. ஒரு 100 120 போனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெபிலிட்டி பக்காவாக இருக்குது.
காரை 100+ கார்னரிங் பண்ணாலுமே பாடி ரோல் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் தெரியுது. பெரிய லெவலில் நமக்கு பாடி ரோல் வந்து எஸ்யூவி அப்படின்னாலே கொஞ்சம் அதிகமாக தெரியும். பட் கம்மியாக தான் பாடி ரோல் தெரிகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஸ்போர்ட்ஸ் மோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காரை வந்து ஒரு லைக் பண்ணி என்ஜாய் பண்ணி காரை டிரைவ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்குது இதோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ். காரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இந்த காரோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த காரோட ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காரோட டிசைன். ஸோ டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனில் உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஜினும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின். இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. அண்ட் கம்ஃபர்ட் ஆல்சோ பார்த்தீங்க அப்படின்னா இதோட கம்ஃபர்ட்டுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கம்ஃபர்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்குது. இந்த காரோட மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆக்சுவலாக இந்த பாயிண்ட்டில் எனக்கு வந்து ப்ரைஸ் தெரியாது. ஸோ ப்ரைஸ் என்ன வைக்கிறாங்க அப்படிங்கிறதும் எனக்கு சரியான ஒரு ஐடியா இல்லை. மேபி ஹேரியரோட கொஞ்சம் கூடுதலாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில ஃபியூச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்கலாம். உதாரணத்துக்கு ஒயர்லெஸ் சார்ஜரு, வென்டிலேட்டட் சீட் போன்ற ஒரு சில ஃபியூச்சர்ஸ் வந்து இன்னும் அதிகமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ இந்த விஷயந்தான் இந்த காரில் எனக்கு மைனஸாக பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லலாம். Tata சஃபாரியோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை Tamil Wheels மணிகண்டன். நன்றி, வணக்கம்.